வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. இரணைமடு நீர் பங்கீடு தொடர்பான கலந்துரையாடலானது இரணைமடு விவசாய அமைப்புகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் புத்திஜீவிகளுடன் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இது மற்றது அதாவது குடிக்கிறவர்களுக்கு
பரவாக இருந்தால் இந்த திட்டம் நல்ல வெற்றி கிடைக்கும், யாருக்குமே தாக்காது, பாதிக்காது.
பகுதிகள் கிளிநொச்சியில் சில பகுதிகள் அந்த டிஸ்ட்ரிக்ஸுக்கு உள்ள தண்ணீர் ஏறக்குறைய 547 அளவான கிராம
நீங்கள் இப்போ தொடர்ச்சியாக இந்த தண்ணியை எடுக்க போகிறான்னு சொல்லிங்க.
இப்போதான் ஆரம்ப வேலைகள் தொடங்கப்பட்டது. பாரியாறு செய்யப்பட்டால் பாரியாறுன்ற நிரந்தரமான ஒரு தண்ணீர் தேவையை யாழ்ப்பாணத்துக்கு பூர்த்தி.
Because we are public servants and we are answerable to them. So once they give their opinion,
யாழ்ப்பாணத்திற்கு குடிநீர், ஆக குறைந்தது குடிநீரை முதலாவதாக கொடுப்பதற்கு முயற்சி எடுக்கப்பட வேண்டும் அமைச்சர்.
இரண்டு மாவட்டத்தினுடைய பிரச்சனையும் நான் அறிவேன் என்றால் நான் யாழ் மாவட்டத்தில் வசிக்கிறேன். அப்போ இன்றைக்கு அவர்களுடைய தண்ணீர் பிரச்சனை நீண்ட
இந்த அப்பர் ரிசர்வாயர்ன்றது அமைக்கிறதன் மூலம், because நாங்கள் ஒவ்வொரு முறை டவுட் வந்தாலும் ஃபார்மர்ஸுக்கு ஒரு இது கொடுக்குறோம்.
கடைசியாக ஒரு இறுதி ஆவணத்தை தயார் பண்ணுவோம். அந்த இறுதி ஆவணத்தில் தெரியட்டும் முடியுமா முடியாதா. ஆனால் அது வரைக்கும் வேலையை நிப்பாட்டுவீங்க, அவ்வளோதான்.
வந்தால் தான் நாங்கள் அதை ஸ்கீமை வந்து
3-2 எம்ஜிஎம்ல உள்ள கிளிநொச்சியை கொடுத்த தண்ணியில மிச்சத்தை கொண்டு போய் யாழ்ப்பாண ஜனத்துக்கு ஏதோ கொஞ்சத்தை கொடுத்துருவோம் மாட்டோம்.
தற்போது நிலைமையில 850 குடும்பத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதை மீறி எங்களுக்கு இன்னும் அயல் கிராமத்திலிருந்து சகலதுகளும்
முழுமையாக இருக்கிற 36 தண்ணியிலேயே 17,000 ஏக்கர் செய்யலாமே இருக்கு. ஆனால் எங்கள்கிட்ட 22,000 ஏக்கர்
14 பேர் தானே, 15. அந்த 15 பேருக்கு நான் ஒரு கடிதம் எழுதுறேன். நீங்கள் வந்து இந்த
ரூபாய்க்கு தண்ணி வாங்கி தான் குடிக்கிறேன். பிரச்சனை. ஆனால் நான் முழு நேரமாக விவசாயம் செய்கிறேன். விவசாயம் தான் இந்த தொழில். முழு நேரமாக விவசாயம் தான் செய்கிறேன். இதே பிரச்சனை.
தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களுடைய 50வது நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நினைவு கூறப்பட்டுள்ளது.
டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தற்போது இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
சபையினுடைய தலைவராக இருந்த பூதம் குணசீலன் என்பவரின் தலைமையிலே இந்த சிலை அமைக்கப்பட்டிருந்தது. ஒத்துழைப்போடு இந்த சிலை உருவாக்கப்பட்டிருந்தது. தற்போது இங்கு நிகழ்வு மேடையிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்றைய நிகழ்வில் மாகாண சபை உறுப்பினர் சர்வேஸ்வரன் ஆகியோரும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவரோடு சிவகுமாரனுடைய சகோதரியார் சிவகுமாரி அவர்களும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக்
தியாகி பொன் சிவகுமார் அவர்களது நினைவு தினத்தில் கலந்து கொண்டு எனக்கு முன்னால் பேசியவர்கள் அவரது வரலாறுகள் தொடர்பாக, அவருடைய தியாகம் தொடர்பாக, எதிர்காலம் தொடர்பாக எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எனக்கு தியாகி பொன் சிவகுமார் அவர்களோடு நேரடியான பரிச்சயமோ தொடர்போ இல்லை. ஒன்று வயது வித்தியாசம், மற்றது வயது வித்தியாசங்கள், வெவ்வேறு நிலைமைகள் காரணமாக நேரடி தொடர்பு இல்லை. ஆனால் அவரோடு செயல்பட்டவர்களோடு எனக்கு பிற்காலத்தில் நெருக்கமான தொடர்புகள் இருந்தது. அந்த வகையில் இதில் தோழர் தவராசா, அதே போல் பிரான்சிஸ் என்று சொல்லப்படுகின்ற கிபி அரவிந்தன், ஆனால் அவரும் நானும் 78ஆம் ஆண்டு ஈரோஸ் அமைப்பிலிருந்து பாலஸ்தீன விடுதலை இயக்கத்திற்கு பயிற்சிக்கு சென்றவர்களுடைய மூன்றாவது குழு என்று நினைக்கின்றேன். வந்த வகையில் அந்த பயிற்சி நேரங்களிலும் சரி, அல்லது ஈரோஸ் அமைப்பில் இருக்கின்ற பொழுதும் சரி, அவர்கள் அதை சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு முக்கிய பெண் போராளியை மறந்துவிட்டு அங்கயற்கண்ணி அவர்கள், மற்றது சச்சி அண்ணன் அவர்கள், அனைவருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதில் இந்த சிவகுமார் அவர்களது சிலைகள் 3 தடவைகள் உடைக்கப்பட்டதாகவும், அதே நேரத்தில் அதே காலகட்டத்தில் வேறு பல சிலைகளும் உடைக்கப்பட்டது எங்களுக்கு வரலாற்றில் தெரியும். அப்போ இதில் சிவகுமாருடைய சிலையினுடைய பின்னணி வேறு, ஔவையார் அவர்களுடைய சிலையினுடைய பின்னணி வேறு. வித்தியாசம் தெரியாமல் அவர்கள் எல்லாத்தையும் ஒன்றாக இணைத்து உடைத்திருக்கின்றார்கள் போல இருக்கின்றது. ஆனால் இந்த 3 தடவை பிறகு அதை நாங்கள் நம்பிக்கையோடு ஒரு தத்துணிவோடு தான் நாங்கள் அதை நியமித்திருக்கின்றோம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, என்னுடைய அந்த தேசிய நல்லிணக்கம், என்னுடைய அந்த தேசிய நல்லிணக்கம். அதுபோல் நான் வேறு பல உதாரணங்களையும் நான் இங்கு சொல்லலாம். மடத்தடியில் உங்களுக்கு தெரியும், அந்த அரச மரத்துக்கு கீழே கான்கிரீட் போட்டு புத்தர் சிலையை கொண்டு வர இருந்தவர்கள். நாங்கள் அதை சம்பந்தப்பட்டவர்களோடு கையாண்டு அந்த இடத்துக்குரியவர் புத்தர் அல்ல, அந்த இடத்துக்குரியவர் தனிநாயகம் அடிகளார் என்று சொல்லி அவரை நாங்கள் அங்கு நிறுவியிருக்கின்றோம். அதுபோல் நான் என்னுடைய தேசிய நல்லிணக்கத்துக்கு நான் பல உதாரணங்களை நான் சொல்லலாம். ஆனால் இங்கு இன்று இந்த பொன் சிவகுமாருடைய நினைவு தினத்தில் இன்று பல கட்சிகள் இங்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்றார்கள். சில வேளை நான் எல்லாரோடையும் சேர்ந்து வந்தது இது முதல் தடவையாக இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். இது ஒரு பொது நோக்கத்தோடு ஒரு பொது எண்ணத்தோடு தான் எல்லாரும் வந்திருக்க முடியும் என்று நினைக்கின்றேன். அப்போ பொன் சிவகுமார் அவர்கள் என்னத்துக்காண்டி போராடினாரோ அல்லது என்ன நோக்கத்திற்காக அவர் தன்னை அர்ப்பணம் செய்தாரோ அதுபோல தான் இங்கு ஆயுத போராட்டத்தில் நேரடியாக ஈடுபட்டவர்களும் இருக்கின்றார்கள், அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்களும் இருக்கின்றார்கள். அது ஒரு தமிழ் மக்களுடைய, தமிழ் தேச மக்களுடைய அரசியல் உரிமை, அவருடைய கௌரவம், அவர்களுக்கான ஒரு சமத்துவமான வாழ்க்கை இந்த நாட்டில் அமைய வேண்டும் என்பதுதான் அந்த நோக்கமாக இருந்தது. அந்த வகையில் நாங்கள் எல்லாரும் ஆயுதம் தூக்கி போராடினாங்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த போராட்டம் பலவீனப்பட்டு திசை திரும்புகிற போராட்டம், நாங்கள் எல்லாரும் ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு நம்பிக்கையோடு தான் ஆயுத போராட்டத்தை ஆரம்பித்த நாங்கள் ஆயுத போராட்டத்துக்கு கூடாகத்தான் நாங்கள் எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய விடுதலையை அல்ல எங்களுடைய மக்களை பாதுகாக்கலாம் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லாரும் ஆரம்பித்த நாங்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த போராட்டம் பலவீனப்பட்டு திசை திரும்பி விட்டது. அந்த நேரத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்பட்டது. அப்போ அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கூடாக நாங்கள் முன்னோக்கி செல்லலாம் என்ற ஒரு நடைமுறை சாத்தியமான எண்ணத்தோடு தான் சகல கட்சிகளும் சகல இயக்கங்களும் முன்வந்தவர். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த எண்ணத்தை கூட இந்த உள்ளின்று கொள்ளுகின்ற அந்த கொள்கை அல்லது அந்த நடைமுறை காரணமாக அதுவும் பலவீனப்பட்டு நாங்கள் இன்றைக்கு இந்த நிலையில் வந்திருக்கின்றோம். எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, நாங்கள் இந்த நிலையில இருந்து மீளலாம்.
இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்ததை சற்று நிறுத்திக் கொண்டால் உங்களுடன் பேசுவதற்கும் இப்பிரச்சினையை இலகுவாக முடித்துக் கொள்வதற்கும் இருதரப்பும் விட்டுக் கொடுப்புடன் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் MN ஆலம் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கத்தின் செயலாளராகவும் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலராகவும் அதே நேரம் ஊடக பேச்சாளராகவும் செயற்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இந்த தினம் இந்த ஊடக வாயிலாக பல விடயங்களை நாங்கள் வெளிப்படுத்த இருக்கின்றோம். குறிப்பாக தமிழக மீனவர்களின் வருகை இந்த மாதம் 15ஆம் தேதியுடன் அவர்களின் தடைக்காலம் நிறைவுக்கு வருகின்றது. அந்த நிறைவுக்கு பின்னர் எமது வடபகுதி கடற்பரப்புக்குள் அவர்களின் தொழில் முறையான இழுவை மடிகளை கொண்டு தொழில் செய்வதற்காக எமது கடற்பரப்புக்குள் நுழைய இருக்கின்றார்கள். எனவே இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த காலங்களில் வலியுறுத்தி வந்த விடயம், அதற்கு மேலதிகமாக அவரின் வருகையின் போதே அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய நடைமுறைகளை அரசு பின்பற்ற என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றது, அவர்களின் வருகை எவ்வாறு கட்டுப்படுத்தப் போகின்றது என்ற கேள்வியும் இங்கு இருக்கின்றது. எனவே நாங்கள் தொடர்ச்சியாக தமிழக மீனவர்களின் இந்த அத்துமீறிய வருகையும் அவர்களின் தொழில்முறையையும் நாங்கள் அரசையும் நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற ஒரே விடயம்தான் அவர்களின் வருகையை கட்டுப்படுத்துங்கள். இன்றும் நாங்கள் அதையே மீண்டும் இந்த அரசுக்கு வலியுறுத்துகின்றோம். அவர்களின் வருகையை கட்டுப்படுத்த நீங்கள் கையாள வேண்டிய எல்லா நடைமுறைகளையும் பின்பற்ற வேண்டும். அதற்கு வடபகுதி மீனவர்களாகிய நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை இந்த அரசுக்கு தர இருக்கின்றோம். எனவே எதிர்கால இப்போது தமிழகத்தில் இந்தியாவை பொறுத்தவரை ஒரு அரசியல் மாற்றம் ஒன்று வரக்கூடிய சூழல் அல்லது இருக்கின்ற அரசியலே மீள தொடர்கின்ற ஒரு நிச்சயமற்ற தன்மையும் தொடர்ந்து இருப்பதனால் அங்கிருந்து நாங்கள் இந்த 15ஆம் தேதி வரை எவ்வாறாயினும் எவ்வாறான ஒரு காத்திரமான செயற்பாட்டையும் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. எனவே அங்கே ஒரு ஆட்சி அமைவதை பொறுத்துத்தான் இந்த வடபகுதியில் இருக்கின்ற கடல் வளங்களை எவ்வாறு இந்த வடபகுதி மீனவர்கள் காப்பாற்றிக் கொள்ளப் போகின்றார்கள் என்ற கேள்வியும் இருக்கின்றது. எனவே அது ஒருபுறம் இருக்க, எமது கடல் வளத்தையும் எமது வளங்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு இருக்கின்றது. அந்த வகையிலேயே நாங்கள் மீண்டும் ஒரு அறைகூவலை விடுக்கின்றோம். தமிழக மீனவர்களுக்கு மீண்டும் ஒரு இந்த ஊடக வாயிலாக ஒரு அறைகூவலை விடுக்கின்றோம். உங்களின் தொழில்முறையை சிறிது காலத்துக்கு நிறுத்தி வையுங்கள். வடபகுதி கடற்பரப்புக்குள் நீங்கள் இந்த தொழில்முறையினூடாக நுழைவதை நீங்கள் நிறுத்தி கொண்டால் உங்களோடு நாங்கள் பேசுவதற்கும் இந்த பிரச்சனையை இலகுவாக முடித்து கொள்வதற்கும் இருதரப்பும் ஒரு விட்டு கொடுப்போடு பேசுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே அந்த விட்டுக் கொடுப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்பது உங்களின் நடவடிக்கையை பொறுத்தே இருக்கின்றது. இலங்கை அரசுக்கும் நாங்கள் இதனூடாக வலியுறுத்துவது, இந்த வடபகுதி கடற்பரப்புக்குள், குறிப்பாக இலங்கை கடற்பரப்புக்குள் தமிழக மீனவர்கள் உள்நுழைவதை கட்டுப்படுத்த நீங்கள் படைகளை, அதாவது இருக்கின்ற பாதுகாப்பு படைகளை பலப்படுத்துங்கள், அல்லது ரோந்து படைகளை மீனவர்களை கொண்ட ஒரு ரோந்து குழுவை உருவாக்குங்கள். அவர்களினூடாக இந்த கடலை கட்டுப்படுத்தக்கூடிய வழிவகைகளை கண்டறிந்து எங்களோடு கலந்து ஆலோசித்து அதற்கான தீர்வை எடுக்க முடியும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இதற்கு மேலதிகமாக இப்போது இருக்கின்ற நிலைமை, அதாவது சீரற்ற காலநிலை, அதனூடாக நாளாந்தம் ஏற்படுகின்ற கடல் சீற்றங்கள், காற்றின் காரணமாக மீனவர்கள் தொடர்ச்சியாக கடலுக்கு தொழில் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் எடுத்துக்கொண்டால் எரிபொருள் விலையேற்றம் அல்லது ஏதோ ஒரு காரணங்களினால் அது தடைப்பட்டிருந்தாலும் இப்போதைய காலநிலை இந்த பருவகாலம் நிறைவடைய இருக்கின்றது. நிறைவடைந்து இனி அதுக்கு தொழில் இனி குறிப்பிட்ட 6 மாதங்களுக்கு இந்த கடற்பரப்பில் வடபகுதி மீனவர்கள் சுதந்திரமாகவும் அவர்களின் தொழிலையும் இந்த இயற்கையோடு போராடி அவர்கள் செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றபடியால் அவர்களுக்கான அந்த இழப்பீடுகள் அல்லது அவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்கு அல்லது தொழில் நிறுத்தங்களுக்கு அரசு ஏதோ ஒரு வகையில் அந்த மீனவர்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக வெறுமனே வெறும் கருத்து கூறும் பிரதிநிதிகளாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் அல்லது அமைச்சாக இருக்கட்டும் அல்லது அரசாங்கமாக இருக்கட்டும், அவர்களுக்கான ஏதோ ஒரு திட்டத்தினூடாக அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய வழிவகைகளை இந்த அரசு செய்ய கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வேளையில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். குறிப்பாக இதற்கு மேலதிகமாக இந்த மீன்பிடி கொள்கை சட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்வருகின்றோம். அந்த எதிர்ப்பினூடாக நாங்கள் கடந்த மாதமும் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான கூட்டத்தை ஏற்பாடு செய்து பாராளுமன்ற உறுப்பினர் அழைத்து அதில் உள்ள குறைபாடுகளை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். எனவே கடற்றொழில் அமைச்சு முற்று முழுதாக அந்த சட்டத்தை கைவிட வேண்டும் அல்லது 4 வடமாகாணத்தில் இருக்கின்ற மாவட்டங்களால் மீனவ மக்களால் கூறப்பட்ட கருத்துக்கள் உள்வாங்கி அந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி வருகின்றோம். நன்றி.
முல்லைத்தீவிலிருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 6 பேர் நேற்றைய தினம் அதிகாலை ராமேஸ்வரத்தில் தஞ்சமடைந்துள்ளனர்.
ஆ.
முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் தந்தையை இழந்த மாணவி உயிரியல் பிரிவில் கிளிநொச்சி மாவட்டத்தில் முதலிடம் பெற்று சாதனை புரிந்துள்ளார். அண்மையில் வெளியாகிய கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் உயிரியல் பிரிவில் மணிவண்ணன் துஷாகா என்ற மாணவி 3 ஏ சித்திகளை பெற்று கிளிநொச்சி மாவட்டத்தில் முதலிடத்தையும் அகில இலங்கை ரீதியில் 124வது இடத்தினையும் பெற்று சாதனை படைத்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிவண்ணன் துஷாகா. நான் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்றேன். நான் 2023ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் உயிரியல் பிரிவில் 3A பெற்று முதலாம் இடத்தை பெற்று நான். அகில இலங்கை ரீதியில் 124வது இடத்தை பெற்று நான். இதுக்கு எனக்கு முக்கிய சப்போர்ட்டாக இருந்தது அம்மா தான். அதோட என் ஃபேமிலியும் சப்போர்ட்டாக இருந்தது. அதோட பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் தனியார் கல்வி ஆசிரியர்களுக்கும் இந்நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எதிர்காலத்தில் வந்து ஒரு கார்டியாலஜிஸ்டாக வரத்தான் ஆசைப்பட்றேன். அதே நேரம் மக்களுக்கு நிறைய சேவைகளை செய்யவும் ஆசைப்பட்றேன். படிக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் படிக்கணும். இப்போ டெய்லி படிக்கிற பாடத்தை அண்டண்டே திருப்ப படித்தா தான் அதை படிக்கலாம். அது கொஞ்சம் இரவு விடியன்னு கஷ்டப்பட்டால் தான் படிக்கலாம். மக்களுக்கு வந்து நான் சொல்ல அறிவுரை என்னென்னா, இப்போ படிக்கிறதுக்காண்டு கன இடத்துக்கு ஓடி திரியாமல் ஏதாவது ஒரு இடத்துல படித்து படிக்கிறத திரும்பி திரும்பி படித்தா வழியாக படித்து சாதிக்கலாம். அவ்வளோ பெரிய கஷ்டமண்டு இல்லை.
வீட்டிலிருந்து அதுக்கு டைம் கொடுத்து படித்தா ஒழுங்காக படித்து முடிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது மகள் 2023ஆம் ஆண்டு உயர்தர உயிரியல் பிரிவில் முதலிடத்தை மாவட்ட நிலையில் முதலிடத்தை பெற்றுள்ளார். தேசிய மட்டத்தில் 124வது இடத்தினையும் பெற்றுள்ளார். இது இன்றைக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நாங்கள் 2009ஆம் ஆண்டு எனது கணவரை இழந்த நான். அதுக்கு பிறகு அதுக்கு முதலே அரசு அலுவலராக பணியாற்றி வந்த நான். என் பிள்ளைகளை எப்படியாவது நல்ல நிலைக்கு கொண்டு வரணுமென்றதுக்காக சொந்த இடமான பிரமந்தனாறு தருமபுரம் என்ற இடத்தினை விட்டு கிளிநொச்சி நகர்ப்புறத்தை அண்டி பதிவிடத்தை அமைத்து மகளை இரு பிள்ளைகளையும் படிப்பித்து வந்தேன். மூத்த பிள்ளை 2023ஆம் ஆண்டு ஏஎல் பாடசாலை கிளிநொச்சி மகாவித்தியாலயம். எனது பொருளாதார நிலை காரணமாக நிறைய இடங்களில் இந்த பிள்ளையை படிப்பிக்க இயலாத என்ற சூழ்நிலையில் யாழ்ப்பாணத்தை நோக்கி டியூட்டருக்கு கொண்டு சென்று நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு அரசு அலுவலராக இருந்து மாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் சென்று எனது மகளை படிப்பித்து வந்தேன். நிறைய கஷ்டப்பட்டவ இந்த பிள்ளை. கிளாஸுக்கு நடந்து போய் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேயும் ஒரு ரூமில் வாடகைக்கு எடுத்து இருக்கிற நேரத்துலேயும் அந்த இடத்துல இருந்து பிள்ளை தனியார் கல்வி நிலையத்துக்கு டெய்லி நடந்து போவாள். நடந்து போய் தான் தன் கல்வியை தொடர்ந்தவா. விடிய நடந்து போவா, மத்தியானம் வந்து திரும்பவும் நடந்து போய் தான் தன் கல்வியை தொடர்ந்தவா. கல்வியை தொடர்ந்து பின்னேரம் வந்து அவ்வளோத்தையும் எவ்வளோ நேரத்துக்குள்ளே படித்து முடிக்கலாமோ அவ்வளோ நேரத்துக்குடையில சில வேளை அதிகாலை 1 மணி, அதிகாலை 2 மணிக்கும் அந்த பாடங்களை படித்து முடித்து விட்டு தான் மறுநாள் 7 மணி வகுப்புக்கு செல்வாள். நிறைய கஷ்டப்பட்டவா. அம்மா நான் கஷ்டப்படுறேன்றதுக்காக தன் ஒரு முதலாவது தடவையிலேயே தான் மருத்துவராக வர வேணும் என்பதற்காக. அதை விட முக்கியமாக ஒன்று சொல்லணும், 5 வயது இருக்கும்போது, மகளுக்கு 5 வயது இருக்கும்போது எனது கணவர் பிள்ளையின் அப்பா சொன்னார், என்ற பிள்ளை ஒரு காலத்தில் டாக்டராக வர வேணும் என்ற அந்த ஆசை எந்த மனசுல இருந்தால் நான் பிள்ளைக்கு சொல்லலை. என் பிள்ளைகள விருப்பம் தான் கல்வின்ற இது. பிள்ளை 2000 ஓயல் எடுக்கும் மட்டும் பிள்ளைன்ற மனசில் இருந்தது தான் பொறியியலாளராக வர வேண்டும் என்று. ஓயல் எடுத்து எக்ஸாம் எழுதி அடுத்த நாள்லாம் நான் மனசில் என்னென்று வந்தது ஐயா, தான் பயோ படிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பயோ படித்து நல்ல நிலையில் மருத்துவராக இருக்கிறார். அதாவது அப்பாண்ட ஆசையை அப்பாண்ட கனவெல்லாம் அவன் நிறைவேற்றி இருக்கிறார். அது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. எனக்கும் சந்தோஷமாக இருக்கிறது. உயரத்தில் இருந்தாலும் இருந்த வேண்டிய அப்பாவாண்ட ஆசையை கொடுப்பேன். வீட்டை பிரமந்தனார் சொந்த இடத்தை வந்து நகர்ப்புறத்தை நாடி வந்தோம். சொந்த இடத்தை எல்லாம் விட்டு எனது ஒரு வருமானத்தை நம்பி எனது அம்மா அப்பா அவர்களையும் கூட்டிக் கொண்டு என்னை நம்பி அவங்களும் எனக்கு பின்னால் வந்தவங்க. அவங்கள நம்பி எனக்கு ரெண்டே ரெண்டு சொத்து எனது மகனும் மகளும் என்று சொல்லி நகர்ப்புறத்தை அண்டி வந்து இந்த பாடசாலையில் என் பிள்ளைகளோட கல்வியை படிப்பிச்சுவேன். சமூகத்தில் இப்போ நடக்கிற பிரச்சனைகளுக்கு சமூகத்தில் நான் பெண் தலைமைத்துவத்தை கொண்டு வாழ இயலாத ஒரு சமூகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் நிறைய கதைகளுக்கு ஆளாக்கப்பட்டு எல்லாத்தையும் பிள்ளைகள கல்விக்காக அவ்வளோத்தையும் உதறி எறிந்து விட்டு பிள்ளைகள் ரெண்டுமே எனக்கு சொத்துண்டு நினைச்சு நகர்ப்புறத்தை ஆண்டி பாடசாலை கல்வியை தொடர்வதற்காக சொந்த வீடுகளை எல்லாம் விட்டு வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து தான் நான் இருந்து வாழ்ந்து இந்த பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேணும், எதிர்காலத்தில் அவைகளோட கல்வி அவர்களுக்கு கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் சொந்த இடத்தை விட்டு வாடகைக்கு ஒரு வீட்டை நாடி வந்திருந்தேன் நான். அதுக்கு பிறகு கிளிநொச்சியிலேயும் இருந்து எனக்கு பிள்ளைகளை பர்சனல் கிளாஸ் விட முடியாத சூழ்நிலை. அதால் நான் யாழ்ப்பாணத்துக்கு விட்டால் பிள்ளை முதல் தரத்திலேயே பாஸ் பண்ணுறோட யாழ்ப்பாணம் என் அம்மாண்ட சப்போர்ட் இதுக்கு 100% எங்களோட அம்மாண்ட சப்போர்ட். அம்மா நான் எடுத்து கொடுத்த ரூமில் அம்மா போய் பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்து அதுகள் வேறு மட்டும் இருந்து அதுகளுக்கு சாப்பாடு கொடுத்து சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை அதுகளையும் கூட்டி கொண்டு வந்து நேராக வந்து சேருவாள். இப்படி என் அம்மா இருந்தபடியாக தான் என் பிள்ளைகளை நான் யாழ்ப்பாணத்தில் விட்டு ரூம் எடுத்து விட்டு எல்லாம் படிப்பிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட அப்பா எனக்கு நிறைய சப்போர்ட். அப்பா எனக்கு தம்பி, ஒரு தம்பி இருக்கிற, அவரும் நிறைய சப்போர்ட். எனக்கு பொருளாதார பிரச்சனை ஏற்பட்ட பொழுதெல்லாம் அவருடைய சப்போர்ட் தான் எனக்கு நிறைய. காசு கையில் இல்லாமல் இருந்தாலும் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் எனக்கு. என் பிள்ளைகளுக்கு அப்பா ஸ்தானத்துலேருந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். இப்பயும் அவருடைய உதவி தான் எனக்கு கிடைக்குது. அதை விட எனது கணவருடன் நண்பர்கள் சிலர் பெரிய உதவிகள் செய்து தராவிட்டாலும் நான் கஷ்டப்படைக்க எனக்கு ஏதாவது ஒரு வழியில் எனக்கு உதவினவர்கள். அதை விட எனது அலுவலக நண்பர்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.